பச்சைப்பருப்பு குதிரைவாலி பாயசம் செய்கிறதுக்கு வடை சட்டி வச்சு அதில் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த தேங்காயை நறுக்கி வச்சுருக்கதை போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம் நெய்யிலேயே. கொஞ்சம் லேசாக செவக்கணும். இந்த பாயசத்துக்கு முந்திரி போடணுன்ற கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி தேங்காய் போட்டாலே போதும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அடுப்பில் வச்சு அதை கொதிக்க விட்ருக்கேன். அதில் இந்த பாசிப்பருப்பும் குதிரைவாலியும் ஊற வச்சுருந்தோமே அதை போட்டுக்கலாம். அந்த குதிரைவாலி அரிசி சின்ன சின்னதாக தெரியுதா, குதிரைவாலி அரிசி அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாயசம். இந்த மாதிரி இந்த மஞ்சள் கலரில் வந்துடும். அந்த பச்சை பருப்பு நல்லா வெந்துருச்சுன்னா அந்த குதிரைவாலியோடு சேர்ந்து இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வந்தோடனே இப்போ நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அதோடு சேர்ந்து பருப்போடு சேர்ந்து குதிரைவாலியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு வெல்லம் வச்சுருக்கோம்ல பொடிச்சு, அந்த வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா கிளறி விடலாம்.
நல்லா இப்போ ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும். ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். இப்போ நல்லா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த இதில் வறுத்து வச்சுருந்தோமே அந்த தேங்காயை, தே நெய்யில் வறுத்து வச்சுருந்த தேங்காயை இதில் போட்டுக்கலாம். தேங்காய் இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுருக்கலாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான குதிரைவாலி பச்சைப்பருப்பு பாயாசம். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். பாயசம் ரெடி. இது இது நல்லா சத்தானது. எல்லோரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.